Hello everyone, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம ஒரு பைபாஸ் ரோட்டில் போயிட்டுருக்கோம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிவைடர் வச்சுருக்காங்க ரெண்டு பக்கத்துக்கு நடுவில். அந்த டிவைடரில் செடி நிறையா வளர்த்திட்டு வராங்க இல்லையா, கவர்மெண்ட்லேருந்து அதை வந்து பராமரிப்பு பண்ணிட்டு வர்றாங்க. அது எதனால் பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தெரியாதவர்களுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். இப்போ வந்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அரளி செடி வந்து எனக்கு பின்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அரளி செடி வச்சுருக்காங்க. எதற்காக வச்சுருக்காங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். பொதுவாக வந்து நைட் டைமில் வந்து இப்போ நம்ம இங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய லைட் வந்து ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு வந்து கண்ணு கூசும். பொதுவாக அந்த இந்த செடியெல்லாம் இல்லாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய ஹெட்லைட் வந்து ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு கண்ணு கூசும் இல்லையா. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செடி வந்து நடுவில் வைக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம செடி வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த லைட்டோட விசிபிலிட்டி, அந்த டோட்டல் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா செடி மேலே தான் விழுகும். ஸோ வந்து ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு கண்ணு வந்து கூசாது. ஸோ வந்து ஆக்சிடெண்ட்டை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இது பண்ணுறாங்க. ரெண்டாவது விஷயம், முக்கியமாக வந்து அந்த அரளி செடி எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் கேட்கலாம். வேறு ஏதாவது செடியை வைக்கலாம், இல்லை மரத்தை வைக்கலாம், புளிய மரத்தை வைக்கலாம், வேப்ப மரத்தை வைக்கலாம், இல்லை ரோஸ் செடி, மல்லிகைப்பூ செடி இந்த மாதிரிலாம் வைக்கலாமே, ஏன் அரளி செடி வைக்கிறாங்க அப்படின்றத கூட நீங்கள் கேட்கலாம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அரளி செடிக்கு வந்து ஒரு தன்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா அதுக்கு வந்து மழை பெய்யக்கூடிய காலத்துலேயும் இல்லை வந்து நம்ம தண்ணி ஊற்றும் போதோ அந்த தண்ணியை வந்து தக்க வச்சு ரொம்ப நாள் உயிர் வாழக்கூடிய தன்மை வந்து அந்த அரளி செடிக்கிட்டே இருக்குது. அதனால் மழை பெய்யும் காலங்களில் வந்து தண்ணியை வந்து நிறைய அப்சர்வ் பண்ணி அது வந்து இந்த மாதிரி வெயில் காலங்கள்லையும் மற்ற நாட்கள்லையும் வந்து அது அப்படியே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். பொதுவாக வந்து தண்ணி வந்து நிலத்தடி நீரில் எந்த இடத்துல வந்து அவைலபிலிட்டி எல்லாம் இருக்கோ அதை வந்து உறிஞ்சி வாழக்கூடிய தன்மை வந்து இந்த அரளி செடிக்கு இருக்குது. அதனால தான் முக்கியமாக வந்து அரளி செடியை வைக்கிறாங்க. வேற செடிகள் வைக்கிறதுக்கு பதிலாக அரளி செடி எதற்காக வைக்கிறாங்க அப்படின்னா ஆடு மாடு சாப்பிடக்கூடிய ஒரு செடியாக இருந்தது அப்படின்னா இங்கே வந்து அந்த ரோட்டில் மேயக்கூடிய ஆடோ மாடோ வந்து இந்த செடியை சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அரளி செடி வைக்கும் பொழுது இந்த அரளி செடி எந்த ஒரு விலங்குமே சாப்பிடாது. எதனால் அப்படின்னா அது வந்து ஒரு பாய்சனு. அதனால் எந்த விலங்குக்கும் வந்து அதை சாப்பிடாது. அதனால் வந்து செடியோட வளர்ச்சி வந்து பாதிக்காமல் அது வாட்டில் பெருசாக வளரும். நல்லா அது அடர்த்தியாக வளரும் பொழுது நம்மளுக்கு வந்து இந்த கண்ணு வந்து கூசுகிற தன்மையை வந்து அவாய்ட் பண்ணி கொடுக்கும். அது நல்லா புதர் மாதிரி வளர்ந்த போது ஒரு துளி கூட லைட் வந்து அந்த பக்கம் பாஸ் ஆகாது. இந்த ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் பைபாஸ் ரோட்டில் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அரளி செடி வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. இது நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என் பெயர் விஜய் பிரபாகர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நன்றி, வணக்கம்.